அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த கோச்சார ரீதியாக ஒன்பதாவது வீட்டில் கிரகங்கள் இருந்தால் என்ன பலன் என்பது சொல்கிறேன். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. உபயநமம் காலத்தில் உதயமாக லக்கணத்தில் ஒன்பதாவது வீட்டில் சூரியன் இருப்பின் கெட்ட நடத்தையை உண்டு பண்ணும். சந்திரன் இருப்பின் படிப்பில் ஆர்வமும் அறிவில் ஆற்றலையும் உண்டு பண்ணும். செவ்வாய் இருப்பின் குஷ்டரோகத்தை உண்டு பண்ணும். புதன் இருப்பின் அறிவாற்றலையும் புத்து கூர்மையும் அதிகரிக்கும். குரு இருப்பின் தியாக உணர்வையும் ஆன்மீக உணர்வுகளையும் அதிகரிக்கும். சுக்கிரன் இருப்பின் தியானம், யோகம், யோகா ஆகியவற்றில் ஆழ்ந்த அனுபவத்தை உண்டு பண்ணும். சனி இருப்பின் பிறரிடம் மனக்கசப்பை உண்டு பண்ணும். ராகு கேது இருப்பின் கெட்ட நடத்தையை உண்டு பண்ணும். இது கோச்சார ரீதியாக ஒன்பதாவது இடத்தில் கிரகங்கள் இருந்தால் இந்த பலன்தான் ஏற்படுத்தும். கருத்தில் கொடுங்க. இதெல்லாம் சாஸ்திரம் சொல்லும் கருத்து. கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.